மகாபெரியவாச்சரணம். அட்சய திருதியை அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு தங்கம் வெள்ளி வாங்கணும், அது வந்து நமக்கு அப்படியே குவிந்து கொண்டே இருக்கணும் நம்ம நினைக்கிறோம். ஆனால் அன்னைக்கு கடவுளுடைய அருள் நமக்கு நிறைய கிடைக்கணும், கடவுளுடைய அருள் அட்சயம் போல பெருகிக்கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அட்சய திருதின்னு சொன்னோடனே நிறைய நிகழ்வுகளை சொல்லுவாங்க. ஒவ்வொரு அற்புதங்கள் நடந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்லும் பொழுது ஸ்ரீ ராகவேந்திரர் அவருடைய வாழ்வில் நடந்த ஒரு அற்புதமான ஒரு விஷயம், அவருடைய காலத்தில் நாம் இல்லை என்றாலும் அதை அனுபவித்தாவது அந்த இன்பத்தை பெறலாம் இல்லையா? விஜயராகவ நாயக்கர் ஆட்சி. அந்த ஆட்சியில வந்து மழை இல்லாமல் நாடு வறட்சியில இருக்கு. மழை இல்லை, அப்ப என்னாகும்? அதனால விவசாயம் இல்லை. விவசாயம் இல்லைன்னா என்னாகும்? உணவும் கிடையாது. இப்ப அரசருக்கே அடுத்த வேளை உணவுக்கு திண்டாட்டமா. அப்ப என்னங்க பண்றது? இயற்கை எதிர்க்க மனிதரால முடியுமா? முடியாது. அப்ப மந்திரி சபை கூட்டி ஆலோசிக்கிறாரு அரசர். அப்போ ஒரு மந்திரி சொல்றாரு, நம்ம ஊருக்கு ராகவேந்திரர் வந்திருக்கிறார், அவர் சிறந்த மகான், அவர் நமக்கு நல்ல வழியை காட்டுவார் அப்படின்னு சொல்றாராம். அவரும் உடனே சரி ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிக்கு மரியாதை செலுத்தி கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி அரசர் சந்திக்கிறாரு. அவர் தன்னுடைய பிரச்சனையை சொல்றார். தன்னுடைய நாடு மழை இல்லாமல் வறுமையின் பிடியில் இருக்கு, இயற்கை வளங்கள் பெற சுவாமிகள் அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு அரசர் ஸ்ரீ ராகவேந்திரர் கிட்ட வேண்டிக்கிறார். மக்களும் சுவாமிகள் கிட்ட தங்களுடைய நிலையை சொல்லி அழுறாங்க. ஏன் அப்படின்னா அவ்வளவு வறுமை. நாட்டின் நிலைமையை பார்க்குறாரு, மக்கள் நிலைமையை பார்த்து சுவாமிகள் என்ன பண்றாரு, சரி வாங்க நெல் களஞ்சியத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறார். அரசரையும் மக்களையும் அழைத்து கொண்டு நெல் களஞ்சியத்திற்கு போகிற ராகவேந்திர சுவாமி அங்க என்ன செய்யறாரு அப்படின்னா, அங்க கொஞ்சம் தாங்க நெல்லே இருக்கு, அது மேல அட்சயம் அப்படின்னு எழுதுறாரு. எழுதிட்டு அங்க இருந்த சில மக்களுக்கு தன்னுடைய திருக்கரத்தால் நெல்லை தானம் செய்கிறார். என்ன கவனம் வச்சுக்கணும்னா, அங்க இருந்த நெல் ரொம்ப குறைவா இருந்தது, அதுல அவர் அட்சயம்னு எழுதுறாரு, அதை தன்னுடைய திருக்கரங்களால் தானம் செய்கிறார். அப்போ ஒரு ஆச்சரியம் நடக்குங்க. அங்க இருக்கக்கூடிய நெல் இருப்பு எவ்வளவு இருக்கும்னா ஒரு ஐம்பது பேருக்கு கூட பத்தாதுங்க. இருந்தாலும் அந்த சுவாமியோட மகிமையினால ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அள்ளி அள்ளி தந்தும் குறையவே இல்லையாம். அப்புறமா என்ன ஆச்சுன்னு தெரியுமா? சில மணி நேரத்திலேயே மழை பெய்ய தொடங்கியது. சில மாதங்களில் என்ன ஆச்சு, மழை வந்துச்சு அப்படின்னா வறட்சியும் நீங்கிரும், அப்ப விவசாயம் நல்லா பெருகும் இல்லையா? அப்பதான் உங்களுக்கு அட்சயம் அப்படின்னா வளர்வது இந்த அட்சய திருதியை நாளில் தான் இந்த விஷயமும் நடந்திருக்கு. ஆக அட்சய திருதியை அப்படின்னு சொன்ன உடனே அன்னைக்கு நாம் செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் அட்சயம் போல வளரும் என்பதால் தான் அன்று தானம் தர்மம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ பெரிய விஷயங்களை நமக்கு சொல்லி தந்தார்கள் மகாபெரியவாச்சரணம்.